அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக உங்களோடு நின்று பணியாற்றுவேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றைக்கும் மக்களுக்குரிய கட்சி, மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி என்பதால் மக்களுக்குரிய அனைத்து திட்டங்களையும் வடிவமைத்து இன்று வரை முழுமையாக செயலாற்றி மக்களிடத்தில் முதன்மை கட்சியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரும் காலங்களில் மக்களுக்கான திட்டங்களை மீண்டும் மீண்டும் செயல்படுத்தும். அதிலும் நம்மளுடைய மக்களுக்குரிய தேவையான ஆயுள் காப்பீடு என்பது ஏழை எளிய மக்களுக்கு இன்றைக்கு கனவாக உள்ளது. அரசு வெறும் கண் துடைப்பு மட்டுமே செய்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது அரசு பாதுகாவலன் ஆயுள் காப்பீடு திட்டம் முழுமையாக செயல்படுத்தும். இத்திட்டத்தின் கீழ் விபத்தில் இறந்தாலோ அல்லது விபத்தில் ஏதாவது அவர்களுடைய இழப்புக்கு 2 கோடி முழுமையாக அவர்களுடைய குடும்பத்துக்கு கொண்டு செல்லப்படும். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் அந்நேரத்தில் அரசாங்கம் உற்ற துணையாக 2 கோடி முழுமையாக அவர்களுடைய வங்கி கணக்கில் கொண்டு போய் சேர்க்கப்படும். இது மிக எளிமையான திட்டமாக கண்டிப்பாக மக்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்படும். இன்றைக்கும் வெளிநாடுகளிலிருந்து நம் மக்களிடத்தில் இருக்கும் பணத்தை காப்பீட்டு நிறுவனங்கள் சுரண்டி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவும் அந்நிறுவனங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் நம்மளுடைய அரசு பாதுகாவலன் ஆயுள் காப்பீடு திட்டம் திகழும். முழுமையாக இத்திட்டம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமல்படுத்தப்படும். கண்டிப்பாக சாத்தியத்துக்குரிய இத்திட்டம் இன்றைக்கும் மக்களிடத்திலிருந்து சிறிது சிறிதாக மக்களுடைய வரி பணங்களை எடுத்து முறைகேடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குரிய திட்டத்தை மக்களிடத்திலிருந்து சிறிது வரிகளை மட்டும் வாங்கி பிரயோஜனமான திட்டங்களாக கொண்டு வராத இன்றைக்கும் மத்திய அரசும் மாநில அரசும் வரும் காலங்களிலாவது மக்களுக்குரிய திட்டமாக செயல்படுத்தப்பட வேண்டும். ஆயுள் காப்பீடு என்பது மிகப்பெரிய ஒரு முக்கியமான மக்களுக்கு அவர்களுடைய குடும்ப நபரை இழந்து தவிக்கும் அந்த சூழ்நிலையில் அரசு காப்பீடு என்பது மிகப்பெரிய ஒரு திட்டமாக திகழும். இன்றைக்கும் எத்தனையோ நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் இந்த காப்பீட்டின் மூலம் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இனி வரும் காலங்களில் மக்களுக்குரிய காப்பீடு என்பது அரசாங்கமே ஒரு காப்பாக நின்று முழுமையாக ஒரு காப்பாளனாக, பாதுகாப்பாளனாக திகழும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.